திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் என் பஞ்சம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ முனியப்பன், நவகிரகங்கள், சீதா லட்சுமண ஹனுமன் சமேத ஸ்ரீ பட்டாபிஷேக ராமர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நாள் 3/11/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இக்கும்பாபிஷேக விழாவில் ஆன்மீக அன்பர்களும் பக்தகோடி பெருமக்களும் கலந்து கொண்டு தெய்வங்களின் திருவருள் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் ஸ்ரீ பாலாஜி ஜுவல்லரி சின்னாளப்பட்டி மற்றும் ஊர் நிர்வாகிகள், ஊர் பூசாரிகள், ஊர் பொதுமக்கள், என் பஞ்சம்பட்டி.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா என் பஞ்சம்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் காளியம்மன் மற்றும் ராமர் கோயில், விநாயகர் கோயில், மாரியம்மன் மற்றும் முனியப்ப தெய்வங்களுக்கு 3 நவம்பர் மாதம் 3ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த ஆலயமானது இந்தியா சுதந்திரம் வாங்குவதற்கு முன்னாலேயே உருவாக்கப்பட்ட ஆலயம். சாதாரண பீடமாக இருந்து எங்களது மூதாதையரின் முயற்சியால் இவ்வளவு பெரிய ஆலயமாக வளர்ந்திருக்கிறது. எங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய முனியப்பன் ஊரின் கிழக்கு பக்கம் காவல் காத்து எங்கள் பக்கம் இந்த ஊர் வாழ் மக்களுக்கு அருள் வாழ்த்து கொண்டிருக்கிறார். சாதாரண ஓட்டு வீட்டில் இருந்த ராமரை படமாக இருந்த அவரை இன்னைக்கு விக்கிரகமாக உருவெடுத்து அவருக்கு ஆலயம் கட்டி எல்லோருக்கும் சேர்த்து கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்து விநாயகர் கோயிலையும் புனரமைத்து மாரியம்மன் கோயிலையும் புனரமைத்து அனைத்து கோயில்களுக்கும் திருப்பணி செய்யப்பட்டு நவம்பர் 3ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் குடமுழுக்கு நடத்த பக்த கோடிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை பார்க்கும் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் நவம்பர் 1ஆம் தேதி சனிக்கிழமை முதல் கால பூஜையிலிருந்து 4ஆம் கால பூஜை முடிந்து கும்பாபிஷேகம் நடைபெறும் வரை வந்து அனைவரும் கலந்து கொண்டு அம்மனையும் ராமரையும் விநாயகர் மற்றும் மாரியம்மன் மற்றும் முனியப்பன் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Thai TV நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் இதயம் கொழிந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஜாதி, மதம், இனம் என்ற பேதமின்றி எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இந்த பஞ்சம்பட்டியிலே நவம்பர் 3 அன்று யாரும் கண்டிராத வகையில் அருமையாக நடைபெற உள்ளது. அது சமயம் நமது Thai TV அன்பர்கள், சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து இந்த கும்பாபிஷேக விழாவை நடத்தித்தர அன்போடு ஊர் சார்பாக ஊர் குடிச்சேர்வை, ஊர் கவுண்டர், காளியம்மன் கோயில் பூசாரிகள், மாரியம்மன் கோயில் பூசாரிகள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நன்றி.